யாரும் இடிக்காதீங்க தம்பி, யாரும் இடிக்காத, பெண்களை விடுங்க, தலைவரை ஃப்ரீயா விடுங்க, எங்கேயாவது விடுங்க.
சார் எங்க ஏஐ சார் திறந்துட்டு
அண்ணா கொஞ்சம் நவுந்துங்க, இங்கே வந்து இடிக்காதீங்க, ஃப்ரீயா விடுங்க. இல்லை அண்ணா நவுந்துங்க, வீடியோ ஒன்று நிற்க வைங்க. சமத்துவா நடுவில் நடுவில் போகாத. வா வீடியோ சார் நிற்க வைங்க. அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாண்ணா, கொஞ்சம் சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க, தலைவரை கொஞ்சம் பின்னாடி வாங்க, நவுந்து வாங்க, நவுந்துங்க.
கொஞ்சம் வி டைப்ல
பின்னாடி வாப்பா, தம்பி கொஞ்சம் நவுந்துங்க. இப்படி வா. அந்த கலை கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
இவ்வளோ எங்கே பார்க்குறீங்க?
ஏன் அங்கே நிற்கிறீங்க? அவங்க விடுங்க, ஓவர்
அது இப்பதான் கட்டியிருக்கு, தட்டிக்கிட்டு விட்றாதீங்க. கொஞ்சம் கேட்போம்.
கை கை அப்படியே செல்லு எடுத்து வாப்பா.
ஆ ஹேண்ட் மைக் இருக்கு, கொடுங்க கொடுங்க. அங்கேயே பேசிட்டு அங்கே வேண்டாம்,
பேசலாம் வேணாம், அப்படியே அவ்வளோதான்.
கை ஏங்க, கை யாரு அண்ணா?
கைப்பியாக இருக்கணும். இங்கே பாருங்க அண்ணா, கைப்பியாக இருக்கு.
போடுங்க, ரெண்டு பேரும் போடுங்க.
ஆட்டோ
பின்னத்தூர் பின்னத்தூர் பின்னத்தூர்
அணிஞ்சு
ஆட்டோ போங்க, பூ போடுங்க போங்க.
ஒரு மணி நேரம் வச்சிரு வச்சிரு
சார், அப்படியே சேர்ந்து நில்லுங்க சார்.
ஆ தள்ளி வந்து ஃபோன் பேசணும். நிற்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஃபோன் பேசணும்னு ஆசைப்படுறீங்க.
தலைவர் கூட
எழுச்சி தமிழ் அவர்களுக்கு மரியாதை செய்கிறார். ஓவர்சர் மலர் மலர் அவர்களுக்கு பிடிஓ சதீஷ் அவர்களுக்கு மக்கள் தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள் மரியாதை செய்கிறார்.
கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மரியாதை செய்கிறார். உதவி பொறியாளர் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. இளநிலை பொறியாளர் பிருந்தா அவர்களுக்கு மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மரியாதை செய்கிறார். ஓவர்சர் மலர் அவர்களுக்கு மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மரியாதை செய்கிறார்.
சார் இங்க பாருங்க சார், சார் சார்.
டிப்டி பிடிஓ சுப்புலட்சுமி அவர்களுக்கு மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மரியாதை செய்கிறார்.
அண்ணா பாருங்க, அண்ணா பாருங்க.
கிளர்க்கு வாங்க. இந்த பஞ்சாயத்தோட கிளர்க்கு செயலாளர்
ஊராட்சி செயலாளர் அவர்களுக்கு பேரு பாஸ்கர் அவர்களுக்கு மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் மரியாதை செய்கிறார். இந்த டேங்கை கட்டி ஒப்பந்ததாரர் இந்த குடிநீர் தொட்டியை கட்டி சிறப்பாக திறந்து திறந்து வைக்க ஏற்பாடு செய்த ஒப்பந்ததாரர் நமது கட்சியின் மாநில பொறுப்பாளர் ஐயூப் அவர்களுக்கு மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் மரியாதை செய்கிறார்.
சார் இங்க பாருங்க sir, ready sir. Sir sir
மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு முகமது ஐயூப் அவர்கள் மரியாதை செய்கிறார்.
இருங்க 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 அம்மா ஒரு நிமிஷம். நீங்க நீங்க தான் அடுத்து போக போறீங்க. ஒரே நிமிஷம் சார், அப்படியே பாருங்க சார், சேர்ந்து வாங்க.
வீடியோ கொஞ்சம்
நீங்க இப்படி வந்துருங்க.
வாங்க மேடம், நீங்க ரெண்டு பேரும்
மாமா நீங்களாம் வந்துருங்க. Okay sir, okay sir. Sir ready sir.
அதிகாரிகள் வச்சு ஒரு போட்டோ.
Sir ready. அம்மா அம்மா இருங்க
தெரியுமா, கொஞ்சம் இருங்க. அதிகாரிகளோட எடுத்துக்கிட்டு அப்புறம் நீங்க
அம்மா நீங்க கொஞ்சம் லைட்டா தள்ளிக்கோங்க. அப்படியே இருங்க.
நிகழ்ச்சி நிறைவு பெற்றது.
அப்படியே வாங்க, படிங்க படி.
ஏன் நீங்க போட்டு போங்க, நீங்க அவங்க இது பார்த்து அவங்க பைப் அடிப்பாங்க, நீங்க போட்டு வாங்க. நீங்க நீங்க போட்டு வாங்க, நாங்க
அன்பார்ந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு சதீஷ்குமார் அவர்களே, பொறியாளர் மலர் அவர்களே, பொறியாளர் கிருஷ்ணகுமார் அவர்களே, பொறியாளர் பிருந்தா அவர்களே மற்றும் துணை வட்டார வட்டார வளர்ச்சி அலுவலர் சுப்புலட்சுமி அவர்களே, ஒப்பந்ததாரர் முகமது ஐயூப் அவர்களே மற்றும் மற்றும் அரங்க தமிழொலி அவர்களே, அப்துல் ரஹ்மான் அவர்களே, கட்சியின் முன்னோடிகளே, இந்த இடத்தை நமக்கு தந்து உதவி இருக்கிற இந்த மசூதி நிர்வாகத்தை சார்ந்த ஜமாத் தலைவர்களே, தூய்மை பணியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பதினெட்டரை லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவுள்ள உயர்நிலை நீர்த்தேக்க தொட்டியை இங்கே நாம் கட்டி முடித்திருக்கிறோம். அதனை இன்றைக்கு பின்னத்தூர் பகுதி வாழ் மக்களுக்காக ஒப்படைத்திருக்கிறோம். இந்த இடத்தை தந்து உதவிய ஜமாத்தார் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை சிறப்புற கட்டிப்பிடிப்பதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அதிகாரிகளுக்கும் என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வேறு சில கோரிக்கைகள் அடங்கிய மனுக்கள் இங்கே தந்திருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்களுக்கு ஆறு மாத காலமாக சம்பளம் வழங்கப்படவில்லை என்கிற கோரிக்கை மற்றும் இந்த தொகுதியை இந்த பகுதியை சார்ந்த மக்கள் அடிப்படை வசதிகளுக்கான கோரிக்கை மனுக்களையும் தந்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் முறைப்படி பரிசீலித்து உரிய அதிகாரிகள் மூலமாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்து இந்த சிறப்பான பணியை செய்து முடித்த ஐயூப் அவர்களை பாராட்டி அனைவருக்கும் நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.